பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம நிறைய சகல அப்படிங்கிற சகல செல்வங்களும் பெருகட்டும், சகலமாக இருக்கிற இறைவன், அந்த மாதிரி சகல அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி நம்ம பயன்படுத்துவோம். தமிழ்ல அதுக்கு வந்து எல்லாமுமான அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம போன வாரத்துல நந்தினி வைப்ஸ் ஆன்மீக அலை அந்த யூடியூப் சேனலோட நந்தினி அவங்க கூட பயணிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அவங்க வந்து மதுரையில விளாச்சேரியில பொம்மைகள் செய்யற இடங்கள், கொலு பொம்மைகள் செய்யற இடங்கள், அதனோட விற்பனை கூடங்கள், இந்த இடத்துக்கெல்லாம் அவங்க கூட பயணிச்சோம். அந்த மாதிரி பயணிக்கும் போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேற்கு கோபுரத்துக்கு அருகில இருக்கிற மீனா கிராஃப்ட்ஸ், மீனா கலைப்பொருள் அங்காடி அப்படிங்கிற ஒரு அங்காடியோட உரிமையாளர் வந்து ஒரு விஷயத்த புதுமையா சொன்னாரு. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. அது வந்து சகல அப்படின்றதோட அர்த்தம் என்னன்னா, சா சரஸ்வதி, கா கணபதி, லா லட்சுமி, சா கா லா சகல. இதுதான் சகலத்தோட விரிவாக்கமா அவர் ஒரு புதுமையான அவரோட பாணியில அவர் இந்த விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. உங்க வீட்டுல இது மாதிரி சிலைகள் இருந்ததுன்னா சரஸ்வதி தான் முதல்ல இருக்கணும், அதுக்கப்புறம் கணபதி, அதுக்கப்புறம் லட்சுமி. இந்த மாதிரி அடிப்படையில இருக்கும்போது சகல ஐஸ்வர்யங்களும் பொங்கி பெருகும், சகலமும் நல்லபடியா நடக்கும். இந்த சகல அப்படிங்கிறதுக்கு புதுமையான ஒரு விஷயமா எனக்கு இது பட்டது. ச சரஸ்வதி, கா கணபதி, லா லட்சுமி அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்தது. மீனா கிராஃப்ட்ஸ் போங்க, நிறைய கலைப்பொருட்கள் இருக்குது, நிச்சயமா வாங்குங்க. எல்லாரும் வாழ்வும் சகல ஐஸ்வர்யங்களுடன். நன்றி.